ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் வெல்னஸ் கோச் முகமது Fathima பேசுகிறேன். ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். எஸ், என்னன்னு பார்க்குறீங்களா? நாளைக்கு, அதாவது மே பன்னெண்டாம் தேதி ரொம்ப முக்கியமான நாளுங்க. எல்லாரும் இதில் சில பேருக்கு தெரிஞ்சுக்கலாம், பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்னையர் தினம். எஸ், அந்த அன்னையர் தினத்தை அன்னைக்கு தான் நம்மளோட ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறதுனாலயோ இல்லை போஸ்ட் போடுறதுனாலயோ நம்ம அம்மாவை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத காட்டணும்னு இல்லை. நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் அவங்கள கொண்டாடக்கூடிய ஒரு பர்சன், நம்ம வாழ்க்கையே வந்து கொடுத்த அந்த பர்சனை வந்து நம்ம எந்த இடத்துலையாவது ஒரு ரெகக்னிஷன் பண்ணியிருப்போமா, எந்த இடத்துலையாவது அவங்கள வந்து ஹானர் பண்ணியிருப்போமான்னா கிடையாது. ஸோ அதுக்கான ஒரு அமேசிங் ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் உருவாக்கி தரப்போகிறோம். எஸ், Melapalayam Wellness centre மூலமாக. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு ஹையர் லெவல் மீட்டிங் இருக்கிறதுனால, அதாவது மே பன்னெண்டாம் தேதி அன்னையர் தினத்தை மே பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை நாங்கள் எங்களோட Melapalayam Wellness சென்டரில் வச்சு கொண்டாட இருக்கிறோம். எஸ், இப்போ நீங்கள் எங்கள்கிட்ட ஃபாலோ பண்ணுற கஸ்டமராகவோ இல்லை அசோசியேட்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வரணும்னு இல்லைங்க. இங்கே பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் நாங்கள் வந்து ஃப்ரம் the ஹார்ட்லேருந்து welcome பண்ணுறேன், மனதார வந்து வரவேற்கிறேன். யாரெல்லாம் உங்கள் அம்மாவை கொண்டாடணும், அவங்கள ஹானர் பண்ணணும், அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்கள் எல்லாருக்குமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்ருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்துட்ருக்கு. உங்கள் அம்மாவுக்கு ரெக்கக்னேஷன் பண்ண போகிறோம், ஒரு சின்ன அவார்ட் கொடுக்க போகிறோம். அம்மாவை ஏன் பிடிக்கும், எதுக்கு பிடிக்கும், எந்த தருணத்தில் உங்கள் அம்மாவை மிஸ் பண்ணீங்க, இந்த மாதிரி ஒரு வேல்யூபிள் கான்வர்சேஷன் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் அம்மா கூட ஒரு ஜெல் ஆகிறதுக்கும் ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ யாருமே மிஸ் பண்ணாதீங்க. நான் welcome பண்ணுறேன். மஸ்ட்டாக நீங்கள் யாரெல்லாம் வந்து கலந்துக்கணும் அப்படி உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ, என்னோட நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட நேமை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.